இந்த மாநாட்டில் ஒரு பறையர் சமூகத்தின் பிரதிநிதியாக ஒரு பறையர் பேரவையின் தலைவராக நான் இந்த மாநாட்டில் பேசுகிறேன். ஆனால் நீங்கள் எல்லாம் பார்த்திருப்பீர்கள், எங்கள் கட்சியில் இருக்கிற எங்கள் சமூகத்தின் அடையாளம் என்று சொல்கிற நபர் பறையன் என்று யாராவது சேரிக்குள் வந்தால் செருப்பால் அடித்து விரட்டுங்கள் அந்த நாய்களை என்று சொன்னார். ஒரு சொந்த சமூகத்தில் ஒருவன் வந்தால் அந்த நாயை செருப்பால் அடித்து விரட்டுங்கள் பறையன் என்ற பெயரிலே வருபவனை என்று சொன்ன இந்த சமூகத்தில் தான் பறையர் சமூகத்திலே இருந்த அந்த மூர்த்தியை அந்த சமூகத்தின் சார்பாக மேடை ஏற்றுங்கள் என்று சொன்ன மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் அன்புமணி ஐயா அவர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.